குடியாத்தம் கச்சேரி கிளை தபால் நிலையம் கொச அண்ணாமலை தெருவில் இயங்கி வந்தது. இந்த நிலையில் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி நேற்று முன்தினம் கச்சேரி கிளை தபால் நிலையம் மூடப்பட்டு காட்பாடி ரோட்டில் உள்ள தலைமை தபால் நிலையத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இந்த பகுதி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், நகரின் மையப்பகுதியில் குடியாத்தம் கச்சேரி கிளை தபால் நிலையம் செயல்பட்டு வந்தது. தலைமை தபால் நிலையம் செல்ல 2 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும். கச்சேரி கிளை தபால் நிலையம் அருகிலேயே வங்கிகள், பஸ் நிலையங்கள், முக்கிய வணிக நிறுவனங்கள் இருப்பதால் சுற்றுப்புற பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் தங்கள் தபால்கள் மற்றும் பதிவு தபால்கள், விரைவு தபால்களை இந்த அஞ்சலகத்தின் மூலம் அனுப்பி வந்தனர். பல ஆண்டுகளாக இப்பகுதியில் சேவை செய்து வந்த இந்த கச்சேரி கிளை தபால் நிலையம் திடீரென மூடப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலைமை தபால் நிலையம் செல்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கும். எனவே உடனடியாக இப்பிரச்சனையில் இருந்து மக்கள் பிரதிநிதிகள் தலையிட்டு இப்பகுதியில் மீண்டும் கச்சேரி கிளை தபால் நிலையம் இயங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.